Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாள்ல கூட ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் இப்படியே சொல்லுகிறது. படிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்துதான் பேசிக் கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, உன்னுடைய வழி எனக்கு பிரியமா இருக்குமானா உனக்கு இருக்கிற சத்துருவை கூட நான் என்ன செய்வேன், சமாதானமாய் மாற்றுவேன்னு சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இன்னைக்கு நமக்கு சத்ரு இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நிறைய பேர் நம்மை சுற்றி பார்த்து கொண்டு இருக்கிறாங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அநேகருக்கு அநேக விதத்துல சத்துருக்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சத்துருக்களால நமக்கு எந்த இடத்துல எப்ப பிரச்சனை வரும்னே தெரியாது. பெரியவங்க அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, என்னன்னா எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாதுன்னு. அந்த மாதிரிதான் அநேக காரியங்கள். அதாவது ஒரு பையன் பிள்ளைய போய் நான் லவ் பண்றேன், உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா அந்த பிள்ளை அக்செப்ட் பண்ணலைன்னா கூட என்ன செய்யறான், ஆசிட ஊத்திடுறான், இல்லைன்னா வெட்டி கொன்னுறான். எனக்கு கிடைக்காத நீ வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு சொல்லி. இது என்ன, இதுக்கு என்ன பேர் அப்படின்னா சத்துரு, பிசாசு. இந்த மாதிரி அநேகருக்குள்ள செயல்பட்டு கொண்டிருக்கிறான் பிரியமான ஜனமே. அப்படி இருக்கும்போது இந்த நாட்கள்ல உங்க வழியும் என் வழியும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமானா கண்டிப்பா நான் சொல்றேன், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். எப்படி? நம்முடைய சத்துருக்களை கூட சமாதானமாகும்படி செய்வாராம். நீங்க விசுவாசிக்க வேண்டும். என்னுடைய வாழ்விலும் அநேக சாட்சிகளை நான் சொல்ல முடியும். ஏன்னா சத்ரு அநேகராய் இருந்த போதிலும் கர்த்தருக்கு நேராய் வழி சரியா இருந்த போது கர்த்தர் எனக்கு அவர்களோடு சமாதானமாகும்படி செய்தார். அநேக சாட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். அப்படி இருக்கிறபடினால இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்க வாழ்விலும் ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார் பிரியமான ஜனமே. அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்க வழியை கர்த்தருக்கு பிரியமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான வழி என்ன தெரியுமா? தினந்தோறும் ஜெபிக்கணும், வேதத்தை வாசிச்சு தியானிக்கணும், வசனத்தின்படி என் வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி. ஒண்ணுமில்லை, இந்த வசனத்தையும் எப்படி தியானிக்கலாம் அப்படின்னா, நமக்கு சுத்தி பகைஞராவே இருந்தா, எதிரிகளாவே இருந்தா நம்முடைய வழி ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம இருக்குன்னு அர்த்தம். அப்ப முதல்ல உட்கார்ந்து உங்க வழிகளை என்ன பண்றீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. என் கண்ணு சரியா இருக்குதா? என் காது சரியா இருக்கிறதா? சரியா இருக்கிறதுனா கண்ணை சரியான பார்வையை நான் பாக்குறேன்னா, தேவையில்லாத பாக்குறேன்னா, ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேனா, இல்ல சிந்தித்து கொண்டு இருக்கிறேனா, நான் கர்த்தருக்கு பிரியமில்லாத இடத்துக்கு நான் போறேனா, ஏதாவது வாங்குறேனான்னு சொல்லி சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் நம்ம மெடிடேட் பண்ற ஒரு காரியம். வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேன், நம்முடைய சத்துருக்களை கூட சமாதானமாகும்படி செய்வார். ஏன்னா இதோ வருகிற இந்த ஆண்டும் சரி, வருகிற நாட்களும் சரி, ரொம்ப பொல்லாதது. எங்க எந்த இடத்துல வம்பு எந்த பிரச்சனை வரும்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வழிகளை ஆண்டவருக்கு நேராய் உத்தமத்தோடு ஒப்பு கொடுத்தோமானால் கண்டிப்பா நான் சொல்றேன், கர்த்தர் நமக்கு சத்துருக்களே இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்து அந்த சத்துருக்களையும் சமாதானமாகும்படி செய்து உங்களை என்னை ஆசீர்வதிச்சு பாதுகாத்துக் கொள்ளுவார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட சொல்லப்பட்ட அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ தகப்பனே, நீ வரக்கூடிய நாட்கள்ல என்னுடைய வழி உமக்கு பிரியமுள்ளதா இருக்கணும்னு சொல்லி யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே, அவங்க ஆபீஸ்ல, ஸ்கூல்ல, காலேஜ்ல, ஆண்டவரே பப்ளிக் பிளேசஸ்ல எந்த இடத்துலயும் சத்துருக்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அவங்க சத்துருக்கள் எல்லாம் சமாதானமாகும்படி தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. சத்துருவாய் இருக்கிற பொல்லாத பிசாசு சபிக்கப்பட்டு விலகுவானாக ஆண்டவரே. எந்த மனுஷருக்குள்ளே இந்த காரியங்கள் உண்டாகாதபடிக்கு கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளுவீராக. எங்களை தாழ்த்துறார் பண்ணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு பிரியமான வழியை வாழ்ந்து காமிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.